DUDE படத்தில் இளையராஜா பாடலை நீக்க ஆணையிடப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். DUDE படத்தில் கருத்த மச்சான் உள்ளிட்ட 2 பாடல்கள் பயன்படுத்தப்பட்டதால் அதை நீக்க வேண்டும் என்று இளையராஜா தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த படத்திலிருந்து பாடலை நீக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடலை நீக்க 7 நாட்கள் அவகாசம் வழங்க வேண்டும் என்று பட நிறுவனத்தின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு இளையராஜா பாடலை நீக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த முறை இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய பாடல்கள் மக்களை ரசிக்க வைக்கத்தானே செய்யும் என்று நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் இந்த பாடலை நீக்க 7 நாட்கள் அவகாசம் வழங்க வேண்டும் என்ற பட நிறுவனத்தின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு பாடலை நீக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, DUDE படத்திலிருந்து இளையராஜாவின் பாடலை நீக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் உத்தரவு குறித்தான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கடந்த தீபாவளிக்கு வெளியான DUDE திரைப்படத்தில் தனது இசையமைப்பில் வெளியான புது நெல்லு புது நாத்து திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த கருத்த மச்சான் மற்றும் பணக்காரன் திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த 100 வருஷம் இந்த மாப்பிள்ளைக்கு ஆகிய பாடல்களை தனது அனுமதியின்றி உருமாற்றி பயன்படுத்தியுள்ளதாக கூறி இசையமைப்பாளர் இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் 2 பாடல்களையும் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும், பாடல்களை நீக்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் விடுத்திருந்தார். இந்த வழக்கை நீதிபதி என். செந்தில்குமார் விசாரித்தார். இளையராஜா தரப்பில் தனது அனுமதி இல்லாமல் பதிப்புரிமை சட்டத்தை மீறும் வகையில் இந்த பாடல்கள் படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளன, பாடலை உருமாற்றியுள்ளதால் பாடல்களை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று வாதம் வைக்கப்பட்டது. DUDE திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தரப்பில் பாடல்களின் உரிமையை எக்கோ நிறுவனத்திடமிருந்து சோனி நிறுவனம் பெற்றிருந்ததாகவும், சோனி நிறுவனத்திடமிருந்து அனுமதியை பெற்று இந்த பாடல்களை படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி என். செந்தில்குமார் இளையராஜாவின் பாடல்களை உருமாற்றி பயன்படுத்தியுள்ளதற்கு முகாந்திரம் உள்ளதாகவும், அவரது பாடல்களின் புனிதத்துக்கும் அவரது நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறி DUDE திரைப்படத்தில் இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த இடைக்கால தடை வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் மனுவிற்கு பதிலளிக்கும்படி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திற்கும் உத்தரவிட்டு கடந்த வருகிற ஜனவரி 7ஆம் தேதி 2026ஆம் ஆண்டுக்கு இந்த விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார். இந்த உத்தரவை அமல்படுத்தும் வகையில் படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களை நீக்க ஏதுவாக ஒரு வார கால அவகாசம் வழங்க வேண்டும் என பட நிறுவனம் தரப்பில் கோரிக்கையை நீதிபதி ஏற்கவும் மறுத்துவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.